பக்கவாதம். பக்கவாதம் என்பது ஸ்ட்ரோக்குன்னு சொல்கிறோம் இங்கிலீஷில். ஒரு பக்கம் பிரெயினுக்கு ரத்த ஓட்டம் போகலைன்னா இந்த பக்கம் கை, இந்த ரத் இங்கே ரத்தம் போகலைன்னா இந்த கை இந்த கால் ஓடாது. இடது பக்கம் ரத்தம் போகலைன்னா பேச்சு வராது. இங்கே ரத்தம் போகலைன்னா கண்ணு தெரியாது. கீழே தண்டுவடத்து பக்கத்தில் பிரெயின் ஸ்டெம்மில் ரத்த ஓட்டம் போகலைன்னா தள்ளாடும். செரிபெல்லம் தள்ளாடும். ஆக்சிபிட்டல் லோப் கண்ணு தெரியாது. பெரைட்டல் லோப் கை வராது. ஃப்ராண்டல் லோப் மூளை ஒர்க் பண்ணாது. நிறைய பேர்த்துக்கு மூளை ஒர்க் பண்ணுறதில்ல இப்போ, அது வேறு. டே உனக்கு மூளை இருக்கான்னு கேட்குறமில்ல. லைஃப்பில் which is important? Life is important. லைஃப்பில் எது முக்கியம்? Wife is important. Wife இருந்தால் தான் உங்கள் மேலே கண்ட்ரோல் வைக்க முடியும். இந்த கல்யாணம் ஆகாதவங்கெல்லாம் கண்ட்ரோல் ஆகாமல் மோட்டர் பைக்கில் ஸ்பீடாக போய் கீழே விழுகுறாங்க. கண்ட கண்ட ஹோட்டல் போய் சாப்பிட்டு கொலஸ்ட்ரால் ஏறிக்குது. அதனால் லைஃப்பில் wife is important. What, only one wife or two wife? Because he is from North India, he is a Muslim gentleman. In uh, Kingdom of Saudi Arabia, they are allowed to have four wives. Behind every successful man, there is one woman. Behind every unsuccessful man, there are two women. Affair. சின்ன வீடு உண்டோ? இல்லை. Blood ஓட்டம், ரத்த ஓட்டம், the blood circulation is very essential for survival of tissues of the body. இந்த கைக்கு ரத்த ஓட்டம் போகலைன்னா இந்த விரலெல்லாம் அழி போகும். மூளைக்கு ரத்த ஓட்டம் போகலைன்னா மூளை சத்து போகும். ஸோ மூளை செத்து போகிறதுக்கு காரணம் முக்கியமான நாலு காரணம். ஒன்று டயபெட்டிஸ் மெலிட்டஸ், சர்க்கரை ஓவராக இருக்கிறது, சுகர் கம்ப்ளைண்ட். செகண்ட் ப்ரெஷர், இரநூறு இரநூத்தம்பது முந்நூறு இருந்தாலும் டெஃபினட்டாக பிரெயின் அட்டாக் வரும். அடுத்தது கொலஸ்ட்ரால், அதிகமாக எண்ணெய் இருக்கிற ஐட்டத்தை சாப்பிட்டோம்னா கொலஸ்ட்ரால் போய் மாட்டிக்கும். இங்கே கெரட்டிட் ஆர்டரி ஸ்டினோசிஸ் வந்துச்சுன்னா இது ரத்தம் போகாது, இப்போ இடது பக்கம். அதுக்கடுத்து டென்ஷன், ரொம்பவும் டென்ஷன், வேலையில் டென்ஷன், வீட்டில் டென்ஷன். இப்போ புதுசாக ஒரு வேர்டு கண்டுபிடிச்சிருக்காங்க, டார்ச்சர். மாமியார் ஒரே டார்ச்சர் அப்படிங்கிறாங்க, மேனேஜர் ஒரே டார்ச்சர். என்ன சார் டார்ச்சர்? லைஃபுங்கிறது சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, அது விட்டு போட்டு கை கால் வரல, ஹார்ட் அட்டாக் வருமா என்ன? ஹார்ட்டை வந்தால் பைபாஸ் பண்ணால் போதும் சார். பிரெயின் அட்டாக் வந்தால் பைபாஸ் பண்ணுறது எங்கே பண்ணுறது? பிரெயின் அட்டாக் போச்சுன்னா பெர்மனெண்ட்டாக நீங்கள் handicapped and you have to depend upon somebody for activities of daily living. The theme of two thousand twenty-five, minutes matter. Every minute is important. Every minute one percent of the brain tissue dies. If you waste ten minutes at home, ten percent of the brain substance dies. அதனால் this time the, the theme is every minute counts. Sir எனக்கு கை வரல, அரை மணி நேரத்தில் கேஜி ஹாஸ்பிட்டல் இருக்கணுமுங்க. சார் கண்ணு தெரியல, அரை மணி நேரத்தில் இருக்கணுமுங்க. த தள்ளாடுது, ஹாஸ்பிட்டல் போகணும், பேச்சு கொளருது, முகம் முகம் கோணுது, இது ஸ்ட்ரோக் சார். நெஞ்சு வலின்னா ஹார்ட் அட்டாக் சொல்கிறீங்க. இந்த symptoms is because of brain attack. So brain attack நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஏன்னா வலியெல்லாம் இருக்காது, கண்ணு தெரிய மாட்டேங்குது, வாய் குளறுது, தள்ளுது, கை தூக்குன கை கீழே விழுகுது. This is early warning signals of brain attack, stroke. உடனே டாக்டர்கிட்ட வரணும். டாக்டர் என்ன பண்ணுவார்? எக்ஸாமின் பண்ணுவார். உடனே he will take an action. Action is C T scan, M R I protocol. Then he will create certain thrombolytic drugs. இந்த கிளாட்டை பர்ஸ்ட் பண்ணி அதை கரைக்கிறதுக்காக ட்ரக் போடுவார். இல்லைன்னா ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் போட்டு இந்த கிளாட்டை வெளியே இழுத்துருவார். You must be there in the hospital within four hours. Four hours is a window period. நீங்கள் லேட் பண்ணாதீங்க. லேட் பண்ணிங்கன்னா உங்கள் ரொம்ப லேட் ஆகும், உங்களுக்கு ரெக்கவரி ஆகுறது ரொம்ப லேட் ஆகும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே கூட நம்ம த்ராம்பெக்டமி பண்ணலாம். Prevention of stroke is equally important. Prevention of stroke is follow the normal what you call lifestyle. Daily walk பண்ணணும், வெஜிடேரியன் டயட் சாப்பிடுங்க, அதிகமாக உப்பு போடாதீங்க, டென்ஷன் படாதீங்க, கோவப்படாதீங்க, நல்ல வெஜிடேரியன் டயட் பண்ணி நல்லா மெடிடேட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஸ்ட்ரோக் வர்றதுக்கு சான்ஸ் கம்மி. ஹார்ட் அட்டாக்குக்கும் stroke same reasons. Life is very precious. You must preserve life. Life without the brain is very very difficult. So brain attack வராமல் தடுக்கிறதுக்கு நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்ப சந்தோஷம்.
சார், வருஷத்துக்கு வருஷத்துக்கு எத்தனை பேர் சார் ஸ்ட்ரோக்?
வாழ்க.